ஓம் நம வாழ்க திரு அண்ணாமலையாரே போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் புது வசந்தம் டிவி அன்பர்களையும் இருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரக பயிற்சியில் செவ்வாய் பகவான் பயிற்சி பார்க்க போகிறோம் ஏன்னா இருக்கிற கிரகத்தில் நாற்பத்தஞ்சு நாள் பயிற்சியாக கூடிய கிரகம் இந்த செவ்வாய் பகவான் அதுவும் உச்சமாகிறார் மகரத்தில் அதனால் இந்த பயிற்சியானது அனைத்து ராசினருக்கையோ நன்மையான ஒரு பலனை செய்ய போது அதை பற்றி நான் விரிவாக காண்போம் அந்த வகையில் வாங்கி ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி பொது தனுசு ராசி என்பது பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு குறிக்கோ இருக்கக்கூடியவங்க எந்த விஷயத்தையுமே என்ன பண்ணுவாங்க குறிக்கோட இருக்கக்கூடியவங்க எந்த விஷயத்தையும் அவங்க எந்த மனசு நினைச்சாலும் அதை கண்டிப்பாக செஞ்சு முடிச்சுடுவாங்க எப்படி வில்லு அன்படி அன்பு போவாங்க எப்படி வில்லம்பு போடப்பட்டால் கரெக்டாக இலக்கை போய் அடையுதோ அதே போல் இலக்கை நோக்கி செல்லக்கூடியவங்க வாழ்க்கையில் குறிக்கோள் கூடியவங்க அதிகமாக அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க ரூல்ஸ் அதிகம் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க எந்த ரூல்ஸ் தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க அதிகமாக கல்வி நிலையில் வேலை பார்க்கக்கூடிய இருப்பாங்க ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருப்பாங்க சரிங்களா எதையுமே ஒரு தர்ம சிந்தனையோடு செயல்படுவாங்க இப்போ தனசராசி யாராவது பார்த்துக்கலாம் வீட்டில் எல்லாேருக்காங்களா குழந்தை எல்லாருக்கா அப்படின்ற கேள்வி எப்பவுமே வைப்பாங்க அத்தகைய தனசு ராசி அன்புகளுக்கு இப்போ வரக்கூடிய அந்த செவ்வாய் பயிற்சியானது அதீதமான ஒரு உச்சமான பலம் கொடுக்க போகுது ஏன்னா சிவபான் உச்சமாகறார் உங்களுடைய பூர்வ புண்ணிய சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமாகறார் மகரத்தில் சரிங்களா ஆனால் அது பார்த்தீங்கன்னா இந்த காலபுருஷனுக்கு இருக்காது பத்தாவது இடம் மகர ராசிங்கிறது காலபுருஷன் பத்தாம் இடத்துல உச்சமாகறார் பொதுவாகவே இந்த செவ்வாய் பயிற்சி பார்த்தீங்கன்னா பத்தில் உச்சமாகும்போது தொழில் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரங்கள் எல்லாருக்கும் எல்லா ராசிக்குமே அது தனுசு ராசிக்கு கண்டிப்பாக தொழில் இருந்து வந்த பிரச்சனை தொழில் முடக்கம் தொழிலில் வந்த ஒரு மந்த தன்மை இதெல்லாமே நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அத்தகைய செவ்வாய் பயிற்சியாக இருந்து வருகிற ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வந்து பயிற்சி ஆகிறார் ஏன் நம்ம செவ்வாய் பயிற்சி அவ்வளோ முக்கியம் கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு மனிதன் நல்ல ஆரோக்கியத்திலும் வாழணும் ஒரு தன்னம்பிக்கையோட வாழணும் எதிரியே வெற்றி பெறணும் அப்படிங்கிற வெற்றிங்கிற ஒரு சொல்லுக்குள்ள கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் அதேபோல் உடனே உடலை ஹீமோகுளோபின் சொல்லக்கூடிய ரத்தத்துக்கு சொந்தக்காரன் காரணம் செவ்வாய் தான் அப்போ ஒருத்தர் ரத்தம் ஓட்டம் அதிகமாக நல்லா இருக்கணும்னா செவ்வாய் நல்லாயிருக்கணும் செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஹீமகுளோபின் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க அதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பலனமாக இருக்காது தான் போல் ஒரு ஜாதகத்தில் ஆனா சரி பெண்ணாக இருந்தாலும் சரி செவ்வாய் நல்லா இருக்கணும் அப்போ தான் திருமண வாழ்க்கையில் தாம்பத்தியங்கிறது நல்லாயிருக்கும் குடும்பத்தில் பிரச்சனை வராது சில இப்போலாம் பார்த்தீங்கன்னா குடும்ப பிரிவினை காரணமே அந்த தாம்பத்தியம் தான் அப்போ அந்த அதுக்கு சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் அப்போ கண்டிப்பாக செவ்வாய் நல்ல ஒரு கேந்திரத்துலேயோ திரிகோணத்திலேயோ நல்ல ஒரு பலம் பெற்றுருக்கணும் சரிங்களா மற்றபடி தெய்வா தோஷங்கள் ஒன்றுமே கிடையாது எல்லா கிரகங்களுக்கும் தோஷம் உண்டாது செவ்வாய்க்கும் உண்டு ஆனால் செவ்வாய் தோஷம் தனியாக ஒரு பராரம் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும் என் அனுபவ ரீதியாக சொல்கிறேன் செவ்வாய் தோஷம் இது கிடையாது செவ்வாய் நீசமாக இருந்தாலும் சரி அஸ்தகம் சரி வக்ரமானாலும் சரி மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி அதுதான் தோஷம் மறைவு ஸ்தானத்தை விட நீசமோ அஸ்தகமோ வக்ரமாக இருந்தால் அது கடுமையான தோஷமாக இருக்கும் அந்த தோஷங்களுக்கு தான் பரிகாரம் பண்ணணும் ஒழிஞ்சு அது எல்லா கிரகங்களுக்கும் போடணும் தனியாக செவ்வாய் தோஷம் எல்லாம் ஒன்றும் கிடையாது அதாவது நம்ம ஜாதகத்தில் ரூல்ஸ் படி ரெண்டில் இருந்த தோஷம் நாளில் இருந்த தோஷம் ஈழ தோஷம் அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க யாரும் பயப்பட வேண்டாம் அத்தைய தோஷங்கள் இருக்கவங்களுக்கு கூட இப்போக்கேனா செவ்வாய் பொழுது திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பினை பெற்று தரும் அது தனசராசி என்பவர்களுக்கு அந்த அதில் பார்க்கும்பொழுது இந்த தனசராசி பார்த்தீங்கன்னா அது செவ்வாய் பவன் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துக்கும் பன்னெண்டாம் பாவத்துக்கு ஆகி ரெண்டில் வந்து உச்சம் பெறுகிறார் உங்கள் ராசிநாதன் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறார் சரிங்களா சனி பகவான் மூன்றில் இருக்கார் ஆட்சி பெற்றிருக்கிறார் இதில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவமும் ஐந்தாம் பாவமும் பரிவர்த்தனை இருக்காங்க அப்போ பல யோகங்களை அடைக்க ஒரு நிலையை இந்த தனுசு ராசி என்பது பெறுவீங்க அப்போ தனுசு ராசிக்கு போயிடணும் பூர்வீகம் சார்ந்த ஒரு லாபம் பூர்வீகம் சார்ந்து ஒரு மண்மனை சேர்க்கை பூர்வீகம் சார்ந்து உங்களுக்கு அனுகூலமான ஒரு நல்லது நடக்கப்போகுதுங்க சார்ந்த உங்களுக்கு அனுகூலமாக நடக்க போகுது யார் என்ன பூர்வியத்தில் துணி தொடங்கணும் சொந்தமாக ஒரு கடை வைக்கணும் சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும் ஒரு கால்நடை வாங்கணும் ஒரு ஆடு மாடு வாங்கணும் இல்லை பசு அதாவது கால்நடைக்கு வளர்ப்பு வேணும் இந்த மாதிரி நினைக்கிறவங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் பூவியத்தில் நினைக்கிறவங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பூர்வியத்துக்கு நான் போகணும் இருக்கிற வேலையிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் சொந்த ஊர் கிடைக்கணும் இது மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க இந்த காலத்தில் அதுபோல் குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும் குடும்பத்தில் இந்த பிரச்சனை ஏழாம் அதிபதி புதன் பகவான் சேர்ந்திருக்கிறார் அதே போல லாபாதிபதியாக வேலை சேர்ந்து இருக்கிறார் ஏழுக்கும் பதினொரு குடிவராகி பத்தாம் அதிபதி ஏழுக்கும் என்ன பத்து குடிவராகி உங்களுக்கு என்ன பண்ணுறார் கண்டிப்பாக ரெண்டாம் பாகத்தில் உச்சமாகிறார் அதே போல் ஒன்பதாம் அதிபதியான பாக்கிய அதிபதியான சூரியனும் உங்களுக்கு சேர்ந்துருக்கார் அப்போ வர வேண்டிய பாக்கியம் தந்தை வழி சொத்துக்கள் மூலமாகவோ தந்தை மூலமாகவோ பாட்டு வழி சொத்துக்கள் மூலமாகவோ உங்களுக்கு லாபம் கிடைக்கும் ஏன்னா செவ்வாயோட காரத்துவம் பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் யூனிஃபார்ம் காக்கி ட்ரெஸ் போனுங்கிற அமைப்பு இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பழமாயமாக இருக்கிறவங்களுக்கு தான் அதாவது மீட்டில் வேலை பார்க்க நிற்கிறவங்க போலீஸில் வேலை பார்க்குறவங்க தீர்ப்பத்தில் வேலை பார்க்குறவங்க சமையல் வேலை பார்க்கறவங்க டிரைவர்ஸாக இருக்கக்கூடியவங்க காக்கி ட்ரெஸ் போடணும் அப்படின்னாலே இந்த செவ்வாய் அதிக்க வேணும் அப்போ அத்தைய சூழ்நிலை கண்டிப்பாக உச்சம்பொழுது நிறைய பேர் பாருங்கள் இந்த நாற்பது நாள் நிறைய பேர் போலீஸ் ஆயிடுவீங்க நிறைய பேர் வந்து ராணுவத்துக்கு போவீங்க நிறைய சமையலுக்கு சமையலுக்கு உக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும் நிறையா இயரசி பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும் அத்தை இடமே தடுசாசிக்கு உண்டு ஏன்னா வாயை வச்சு யாராக இருந்தாலும் சரி சரிங்களா அவங்களுக்கு தான் அருமையான காலமாக இருக்கும் ரியல் எஸ்டேட் பண்ணுவோம் சூப்பரான காலம் தனிசை யாராவது ரியல் எஸ்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக கஷ்டமார் விற்க முடியல கூட விற்கக்கூடிய சூழ்நிலை உரையாக கொடுக்கும் ஏன்னா பாக்கி அதிபதி ப்ளஸ் பத்து கூடியவர் ப்ளஸ் ஏழு குடியவர் அப்போ மனைவி மூலமாக மனைவி பேரில் ஒரு சொத்து வாங்குவீங்க மாமவெளி உறவு மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் சகோதர வழி மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் அரசு வேலை பார்க்கக்கூடியவங்க மூலமாக ஆதாயம் கிடைக்கும் அரசு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க அரசு நாளாக எனக்கு இடத்துல இருக்குது இல்லை அரசு ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் இல்லை அரசியல் உதவி எதிர்பார்க்குறேன் இல்லை அரசியல் வாதிரி உதவி பார்க்க இது மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த யோகம் கிடைக்கும் உதவிகள் கிடைக்கும் கடன் அடையக்கூடிய சூழ்நிலை உடைய கிடைக்கும் சரிங்களா அதே போல் உங்களுக்கு புதிதாக இன்னொரு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு கிடைக்கும் ஏன்னா செவ்வாய் பகவானால் எல்லாத்துக்குமே வந்து ஒரு தைரியத்தை கூடிய கிரகம் துணிச்சலாக வீர சாசனம் செய்கிறாங்கல்ல அவங்களாம் செவ்வாய் அதிகம் பெற்றுவாங்க ஜல்லிக்கட்டு வீரர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிகம் அதிக அதிகமாக இருக்கும் அதுபோல் விளையாட்டு போட்டியெல்லாம் பங்கு பெற்று ஜெயிக்கிறாங்களா சிறந்த வீர வீராங்க இடம் ரெண்டாம் மூலம் வராங்க அவங்களும் செவ்வாய் அதிகமாக அதிகமாக இருக்கும் அப்போ எதையுமே ஒரு துணிச்சோட செய்யணும் அப்படின்னா யார் செவ்வாய் தான் அதுக்கு தான் செவ்வாய் முக்கியமாக எடுத்துக்கிறோம் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் செவ்வாய் தான் அப்போ உடல் ஆரோக்கியமாக இருந்தால் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்போ அது கிரகம் செவ்வாய் பகவான் வெற்றியை கூட கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் அப்போ உச்ச பொழுது என்ன பண்ணுவோம் அனைத்துமே வெற்றியை கொடுக்கும் உச்சம் உச்ச பலனம் கொடுக்கும் அப்போ பாக்கி அதிபதி என்ன பண்ணுறாரு உங்கள் செவ்வாய் சேர்ந்துருக்கார் சூரியன் பிளஸ் உங்களுடைய தொழிலதிபதி புதன் சேர்ந்திருக்கார் ஏழாவது அப்போ உச்சம் பெற்ற கிரகத்தோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் உச்ச பலனே பெறும் சரிங்களா அப்போ என்ன பண்ணாரு அரசு மூலமாக உங்களுக்கு உச்ச பலன் கிடைக்கும் தொழில் ரீதியாக உங்களுக்கு உச்ச பலன் கிடைக்கும் மனை மூலமாக உச்ச பலன் கிடைக்கும் யார் யாரெல்லாம் கருணுமனை பிரிஞ்சிருந்தீங்களோ அவங்க செய்யக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுத்தரும் கருணவனையை அணுணி அதிகரிக்கும் அதே கூட மறுமணம் சார்ந்த விஷயம் யாருக்கா வேணுமோ அவங்கள கண்டிப்பாக மறுமணம் செய்வீங்க குழந்தைகளுக்கு கல்வி நல்லா இருக்குங்க ஏன்னா அஞ்சாம் ததிபதி என்ன பண்ணுற உச்சமாகிறார் அப்போ குழந்தைகள் வேலைக்கு செல்வாங்க குழந்தைகளுக்கு அரசு வேலை கிடைக்கும் யாரையெல்லாம் காம்படி எக்ஸாம் எழுதுனீங்களோ கண்டிப்பாக எழுதுறாங்க அரசு வேலையோ ப்ரைவேட் வேலையோ எந்த வேலைன்னு சரி அரசு வேலையும் எழுதலாம் வேலை பிரைவேட் வேலைக்கும் அப்ளை பண்ணலாம் இன்றையும் போகலாம் கண்டிப்பாக துறையிலையும் சரி தனியார் நிலவிலையும் சரி வேலை வாய்ப்பு கூடிய காலகட்டமாக நாற்பத்தஞ்சி நாள் இருக்கும் போட்டி எக்ஸாம் ஏன்னா போட்டியில் வெளிலனா செவ்வாய் தான் வேணும் அப்போ யார் யாரெல்லாம் செவ்வாய் ஆயிரம் அதிகமெட்டிக்கோ அங்கே கண்டிப்பாக போட்டி எக்ஸாம் எழுதுங்க அது தனிசை போது கண்டிப்பாக போய் எக்ஸாம் எழுதுங்க உங்கள் குழந்தை எழுத சொல்லுங்கள் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எழுத சொல்லுங்கள் கண்டிப்பாக அரசு வேலை போட்டி எக்ஸாமில் வின்பக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு காலகட்டத்தில் சரிங்களா அதே போல் உங்களுக்கு என்ன பண்ணுறார் மூன்றாவது சனி இருக்கிறார் அப்போ முயற்சிகள் தின்னமாக இருப்பீங்க முயற்சியில் வந்து விடாப்படியாக இருப்பீங்க மூன்று அஞ்சும் உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை கண்டிப்பாக சகோதர வழி அந்த அந்த பிரச்சனை தீங்கும் குழந்தைகள் மன கசப்புகள் நீங்கும் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்கிற குழந்தைகள் கேட்பாங்க குழந்தைகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவீங்க வெளிநாட்டு கல்வியோ இல்லை வெளிநாட்டில் படிக்கிறதுக்காகவோ இல்லை அந்த படிப்புக்கேற்ற வேலையோ கண்டிப்பாக கிடைக்கும் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை கிடைக்குங்க சரிங்களா குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும் இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும் கண்டிப்பாக இந்த தனுசு ராசி உங்களுக்கு உங்களுக்கு ராசி இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து பாக்கியத்துக்கு கூடிய காலகட்டம் இந்த நாற்பது நாள் வரைக்கும் ஏன்னா குரு பார்க்க கோடி என்னமே சொல்றாங்க எந்த விஷயமும் சரி குரு பார்த்துட்டா எல்லா பற்றியும் சால்வ் ஆயிரும் அப்போ குரு நீங்களே குருவா இருக்கீங்க என்ன பண்ணுவீங்க கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு ஒரு தெளிவு மனதில் ஒரு ஒரு சிந்தனை வந்து உங்களுக்கு ஓடும் அதே போல ஐந்தாம் பதிவதியை வந்து பரிவர்த்தனை ஐந்தாம் பதிவு உச்சமாகறதுனால உழைப்பில்லாத வருமானம் திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு உழைக்காத வருமானம் லாட்ரி யோகம்னு சொல்லக்கூடியது அதே போல் சில ஆன்லைன் விளையாட்டுகள் சரிங்களா அதே போல் உழைப்பில் வருமானம் அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்குங்க நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம் சரிங்களா சில சில ஆட்டில் யோகம் உங்களுக்கு கேட்பாங்க அதனால் தனுசு உண்டு நீங்கள் எடுக்கலாம் மற்றபடி ஆன்லைனில் உள்ள நம்ம வந்து சொல்ல முடியாது ஆனால் உழைப்பில்லாத உங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக உண்டு அது நீங்கள் வந்து எதிர்பார்க்க எதிர்பார்க்காத விஷயத்தில் நடக்கும் ஏன்னா அந்த மண் மனை சார்ந்த விஷயத்தில் உங்கள் யோகம் கண்டிப்பாக உண்டு ஏன்னா நீங்கள் நினச்சிருப்பீங்க ரொம்ப நாள் விற்காமல் இடம் கிடந்துருப்பேன் வாங்கி போட்டுருப்பீங்க இப்போ அதிக லாபத்தில் விற்கும் இல்லை ஒரு வீட்டோடு வாங்குவீங்க இல்லை இடத்த வாங்கி வீடு கட்டுவீங்க ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லதாக நடக்கக்கூடிய சூழலையை நான் அந்த நாற்பத்தி நாள் பெற்றுத் தரும் ஏன்னா வெற்றி செவ்வாய் யாருக்கெல்லாம் வந்து வெற்றி கிடைக்கணுமோ உங்களை செவ்வாய் அதிகம் அதிகமாக இருக்கும் அதில் பல்லுக்கு சொந்தக்காரரும் செவ்வாய் யாரெல்லாம் பல்லில் பிரச்சனை தான் உங்களை செவ்வாய் படிக்கமாக இருக்குன்னு அர்த்தம் சரிங்களா சிறந்த பல் டாக்டர்னு பேர் வாங்கலாம் செவ்வாய் அதிகமாக வலுவாக இருப்பார் நல்லா இருப்பார் அதுபோல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நிலையில் ரெண்டு உச்சமாகறார் அப்போ தன வரவு வருமானம் சார்ந்த விஷயத்தில் அதிகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியமான ஒரு காலமாக இந்த செவ்வாய் பயிற்சி உங்கள் அமைய போகுது தனசாசி என்பவர்களுக்கு இனிமேல் தான் உங்களுக்கு என்ன போகுது அனைத்திலும் உச்சமாகக்கூடிய சூழ்நிலையை கொடுக்க போகிறார் சரிங்களா அப்போ குரு பகவான் ஏற்கனவே குரு பகவான் நல்லா இருக்காரு உங்களுக்கு அனைத்து கிரகங்களுமே இப்போ வந்து சாதகமான இருக்குது நீங்கள் எந்த முடிவு எடுக்கலாம் அதே போல் தனசு நிறைய பேர் குடும்ப ஜாதகம் அனுப்பி அவங்கட்டும் வந்து பார்த்துருக்கீங்க தொடர்ந்து ஆதரவு சொல்லக்கூடிய தனசு தனசுராசி அன்புகளுக்கு இதோட அன்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி எந்த முடிவு எடுங்க ஏன்னா எந்த முடிவு எடுக்க முன்னாடியும் ஜோதிடரை கன்சல்ட் பண்ணி எடுங்க ஏன்னா நம்ம நிறைய ஜாதகம் பார்க்கும்பொழுது பொழுது இது முதலே தெரிஞ்சால் செஞ்சுருப்பேன் சொல்கிறீங்க அதுக்காக சொல்கிறேன் சரிங்களா எதுவும் கன்சல்ட் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கிறது உங்களுடைய பாதையை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போர் போகக்கூடிய பாதை தேர்ந்தெடுத்தாச்சுன்னா சக்ஸஸ் ஆகிடும் அதனால் கண்டிப்பாக இந்த தனுசாசி நம்பளுக்கு இந்த நாற்பது நாள் வந்து வெற்றியை குறிக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமையும் எல்லா விஷயமும் கண்டிப்பாக நீங்கள் ஷூராக கண்ணை முடிவு செய்யலாங்க தொழில் தொடங்கினாலும் சரி இல்லை வேலையாப்பாக இருந்தாலும் சரி இல்லை கடன் இருந்தாலும் சரி இல்லை எந்த விஷயமா இருந்தாலும் சரி உங்களுக்கு கை கொடுக்குங்க உங்களுடைய கிராம மட்டும் ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க அதற்கேற்ற முடிவு எடுங்க உங்களுக்கு அனைத்துமே சக்சஸ் ஆகக்கூடிய காலமாக இந்த நாற்பது நாள் அமையும்